நாடே எதிர்பார்த்து காத்திருந்த எம் எஸ் தோனியின் ஓய்வு பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆர்சிபி அணியுடனான கடைசி போட்டியில் நூலிழையில் பிளே ஆஃப் வாய்ப்பை தவறவிட்டது Chennai Super Kings அணி. அன்றில் இருந்து எம் எஸ் தோனி ஓய்வு பெற்று விடுவாரா, இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் விளையாடுவாரா என்ற கேள்விகள்தான் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து எழுந்த வண்ணம் உள்ளன. இதற்கெல்லாம் பதிலாக இல்லை என்பது உறுதியாகியுள்ளது. தோனியின் ஓய்வு குறித்து பேசியுள்ள CSK அணியின் தலைமைச் செயல் அதிகாரி காசி விஸ்வநாதன், ஓய்வு குறித்து எம் எஸ் தோனி எங்களிடம் இதுவரை எதையுமே கூறவில்லை. இந்த ஆண்டு அவர் விளையாடிய விதத்தை நாங்கள் நன்கு கவனித்தோம். அதனை பார்த்தால் அவர் மேலும் ஒரு ஆண்டு விளையாடுவதில் தவறே கிடையாது என தோன்றுகிறது. எனினும் அவருடைய முடிவுதான் இறுதியானது. அவர் எது சொன்னாலும் அதனை ஏற்போம் என கூறியுள்ளார். காசி விஸ்வநாதன் கூறியதைப் போலவே தோனியின் ஆட்டம் எத்தனை சிறப்பாக இருந்தது என்பதை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரில் மட்டும் பதினான்கு போட்டிகளில் விளையாடி நூற்று அறுபத்தோரு ரன்களை குவித்துள்ளார். அதுவும் எட்டாவது வீரராக களமிறங்கி இருநூற்று இருபது புள்ளி ஐந்து ஐந்து என்கிற பிரமிக்க வைக்கும் ஸ்ட்ரைக் ரேட்டுடன் ஆடியுள்ளார். கடைசி இரண்டு மூன்று ஓவர்களில் தோனி அடித்த பதினைந்து முதல் இருபது ரன்கள் தான் பல போட்டிகளில் CSK அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றது. அவ்வளவு ஏன், ஆர்சிபி அணியுடனான கடைசி போட்டியில் கூட தோற்று விடுவோம் என்று நினைத்த CSK ரசிகர்களுக்கு தனது சிக்சர்கள் மூலம் நம்பிக்கை கொடுத்திருந்தார். அதில் அவர் அடித்த நூற்று பத்து மீட்டர் சொல்லும் அவரின் தற்போதைய ஃபார்ம் எப்படி உள்ளது என்பதை. எனவே தோனியின் ஃபார்மையும் காசி விஸ்வநாதன் கொடுத்துள்ள இந்த தகவலின் மூலமும் CSK அணி தரப்பில் இருந்து மேலும் ஒரு ஆண்டிற்கு விளையாட தோனிக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது தெரிய வருகிறது. இதனை மேலும் உறுதியாக்கியுள்ளது தோனியின் சமீபத்திய பேச்சு. CSK உடனான எனது பந்தம் வெறும் வீரர் நிர்வாகம் என்பது கிடையாது, அது உணர்வு பூர்வமான பந்தமாகும். சாதாரணமாக ஒரு வீரர் வந்து இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் விளையாடுகிறார், அதன் பிறகு வீட்டிற்கு சென்று விடுகிறார் என்பதை போல அல்ல நான். அந்த உணர்வு பூர்வமான பந்தம் தான் எனது பலம். CSK குறித்து தோனி சமீபத்தில் கூறிய வார்த்தைகள் இது. இப்படி சிஎஸ்கேவை பெரிதும் நேசிக்கும் எம் எஸ் தோனி அந்த அணியை பிளே ஆஃப் கூட செல்ல முடியாத நிலைமையில் விட்டு செல்ல மாட்டார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் தோனியின் அறுவை சிகிச்சை குறித்தும் தகவல் வெளியாகியுள்ளது. தோனிக்கு காலில் ஏற்பட்டுள்ள தசைநார் கிழிசல் தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிரிக்கெட் விளையாட கிடையாது. எனவே அதனை சரி செய்ய அடுத்த மாதம் லண்டன் செல்ல உள்ளதாக தெரிகிறது. அங்கு அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு அடுத்த ஆண்டு விளையாட முடியுமா முடியாதா என்பது குறித்து முடிவெடுப்பார் என கூறப்படுகிறது.